ஹோமியோபதி மருத்துவ முறை எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாத ஒரு வைத்திய முறை. நோயை குணமாக்குமே தவிர இதில் பின் விளைவுகளோ பக்க விளைவுகளோ எதுவும் ஏற்படுவதில்லை. காரணம், இதனை கண்டுபிடித்தவர் Doctor Christian Friedrich Samuel Hahnemann என்கின்ற ஆங்கில மருத்துவர். ஆம், பதினேழாம் நூற்றாண்டிலேயே ஆங்கில மருத்துவத்தில் எம்டி பட்டம் பெற்ற ஆங்கில மருத்துவர் தான் ஹோமியோபதியின் தந்தை. அவர்தான் இந்த மருத்துவத்தை கண்டுபிடித்தார். அதுவும் ஹோமியோபதி மருத்துவம் பிறந்த கதையே வேறு, கண்டுபிடித்த நிலைமையே வேறு. அதாவது டாக்டர் ஹானிமன் அவர்கள் ஹோமியோபதி மருத்துவத்தை கண்டுபிடிக்க காரணமாக இருந்தது, அவர் தன்னுடைய மருத்துவ தொழிலை விட்டுவிட்டு தன்னுடைய வருவாய்க்காக பல மொழிகளில் உள்ள புத்தகங்களை பல புத்தகங்களை ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு மொழிபெயர்த்து அதை வெளியிட்டு அதில் வந்த வருவாயை கொண்டு குடும்பத்தை நடத்தி கொண்டிருந்தார். அதன் காரணமாக குல்லன்ஸ் மெட்ரியா மெடிக்கா என்ற புத்தகத்தை அவர் மொழிபெயர்ப்பு செய்து கொண்டிருந்த போது அவருக்கு கிடைத்த அனுபவம், அதாவது கொய்னா மரப்பட்டச்சாறு, சின்கோனா என்று சொல்லப்படுகின்ற அந்த கொய்னா மரத்திலிருந்து எடுக்கப்படுகின்ற சாறு, அவை கசப்புத்தன்மையால் தான் மலேரியா குணமாகின்றது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதை டாக்டர் ஹானிமன் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. கசப்புத்தன்மையால் ஒரு நோய் குணமாகுமா என்கின்ற கேள்வி அவன் மனதில் எழ, அவர் இல்லை, இதை ஆராய்ச்சி செய்தாக வேண்டும் என்று அந்த கொய்னா மரப்பட்ட சாறை அதிக அளவிலே தானே உட்கொண்டார். உட்கொண்டு பல மணி நேரங்களிலே அவருக்கு மலேரியா ஒத்த மலேரியா போன்ற ஒரு காய்ச்சல் ஜுரமும் வியர்வையும் குளிரும் ஏற்பட்டது. இதனை கருத்தில் கொண்டு அவர் இது வந்து அது ஒரு ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று அதே கொய்னா மரப்பட்ட சாறையை சிறிதளவு குடித்து பார்த்தார். குடித்து பார்க்கும் பொழுது அந்த எந்த அதிக அளவிலே அந்த மரச்சாறை குடித்தாரோ, மரப்பட்டச்சாறை குடித்தாரோ, கொய்னா சாறை குடித்தாரோ, அதே மரப்பட்டச்சாறை சிறிதளவு குடிக்கும்போது அந்த நோய் குணமாவதை கண்டார். அதிலிருந்து அவர் ஒத்தவை ஒத்தவையால் குணமாகும், அதாவது likes be treated by likes, similia similibus curentur என்கின்ற ஒரு ஃப்ரேஸை, ஒரு தத்துவத்தை கண்டுபிடித்தார். எந்த ஒரு மூலிகைச்சாறு ஒரு நோய்க்குறிகளை ஏற்படுத்துகின்றதோ அந்த மூலிகைச்சாறை வீரியப்படுத்தி சிறிதளவு கொடுத்து கொடுக்கும்போது அந்த வியாதி குணமாகிவிடும் என்ற ஒரு அரிய பெரிய தத்துவத்தை இந்த உலகிற்கு கொடுத்தார். அதன் மூலமாக தான் ஹோமியோபதி பிறந்தது. Homeo means similar, pathy means suffering. எனவே ஹோமியோபதி என்பது சிமிலர் சஃபரிங், அதாவது ஒத்தவை ஒத்தவையால் குணமாகும் என்பதுதான் ஹோமியோபதியின் தத்துவமாக இன்று பேசப்படுகின்றது. இன்று உலகம் முழுக்கும் இந்த ஹோமியோபதி மருத்துவ முறை பரவி எல்லா வெளிநாடுகளிலும், பெரும்பாலான வல்லரசு நாடுகளில் ஹோமியோபதி சிகிச்சை இன்று பயன்பாட்டில் இருந்து வருகின்றது.